மரியாதை குறைவாக பேசக்கூடிய திமுக பேச்சாளர்கள், மனசாட்சி இல்லாமல் பேசக்கூடிய திமுக பேச்சாளர்கள், சிறுபான்மை மக்களை தொடர்ச்சியாக சிறுமை செய்யக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்திகளுக்கான பதிலடிதான் இன்றைய காணொலி. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்ன நடக்கிறது உள்ளது உள்ளபடி தெள்ள தெளிவாய் எல்லோருக்கும் புரியும்படி பார்த்திடலாம். அனைவருக்கும் ராஜ்மோகனின் தமிழ் வணக்கம். இது ராஜ்மோகன் ரிப்போர்ட். உலகத்திலேயே தமிழுக்கென்று தனி சிறப்பு உண்டு. பிறந்து சிறந்த மொழிகளின் மத்தியில் சிறந்தே பிறந்த தனிமொழி செம்மொழி நம்ம தாய்மொழி தமிழ்மொழி. இந்த மொழியை பயன்படுத்தி மேடையில் பேசுகிற போது நாகரிகமா பேசணும், கவனமா பேசணும், கண்ணியத்தோடு பேசணும். இது எதுவுமே இல்லாம ஒரு கேரக்டர் பேசிக்கிட்டே இருக்காருன்னா அதுதான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நம்முடைய இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வுல இஸ்லாமிய அன்பர்கள் பெருந்திரளா வந்து கலந்துகிட்டாங்க. அந்த இஸ்லாமிய சகோதரர்களை ஒரு மேடையில மைக்க பிடிச்சி எச்ச சோறுன்னு பேசிய அன்றே என் இதயம் வலித்தது. யார் அவர்கள்? இந்த மண்ணின் மைந்தர்கள். சமய நல்லிணக்கத்தோடு பிற சமய மக்களோடு சேர்ந்து ஒன்றோடு ஒன்றாக நன்றாகி ஒன்றாகி வாழக்கூடிய எங்கள் சகோதரர்கள். உண்மையில் இஸ்லாமியர்களை எச்ச சோறுன்னு அந்த மனிதன் பேசினானே, காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படாமல் விட்டிருந்தால், அதில் இருக்கக்கூடிய சில நேர்மையான அதிகாரிகளினுடைய கருணை மனசு வேலை செய்திருந்தால் அன்றைய இரவே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டு சிறைச்சாலை கிருஷ்ணமூர்த்தியா மாத்தி இருக்கணும். அன்று இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி இன்னைக்கு மைக்க பிடிச்சி நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவன் என்றும் இவன் என்றும் உரிமையில பேசி, நம்ம தலைவர் பேரை முழுசா சொல்ல மாட்டாராம், சொன்னா ஓட்டு விழாதான். என்ன புத்தி இது? ஒரு பேரில் ஒரு கிறிஸ்தவம் சம்பந்தப்பட்ட பேர் வந்துருச்சுன்னா ஓட்டு வராதுன்னு நினைக்கிறேன்னா அப்போ உன்னுடைய சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனை? சிறுபான்மை மக்களை இவ்வளவு இழிவுபடுத்தி இவ்வளவு சிறுமைப்படுத்தி பேசிட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அந்த சிறுபான்மை மக்களை வாக்கு கேட்டு அவங்க கிட்ட வணக்கம் வச்சு போய் நிப்ப? சங்க இலக்கியங்களை உண்டு சிரித்து அகத்தையும் புறத்தையும் அப்படி விண்டு விழுங்கி நல்ல பல விழுமியங்களை எல்லாம் சேகரம் செய்து மண்டை நிறைய மூளையோடு பேசக்கூடிய பேச்சாளர் பேசினா பேச்சும் பேசும்போதே அப்படியே பாசம் வரும். மண்டை நிறைய ஆணவத்தையும் மலத்தையும் வைத்திருக்கிற ஒருவன் வாயை திறந்தால் பாசம் வராது, ஆபாசம் தான் வரும். அது அறிவாலயமா? இதை போன்ற ஆபாச பேச்சாளர்களினுடைய கூடாரமா? இதை போன்ற மனிதர்கள் தொடர்ச்சியாக உயிருக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் பேசுவது திமுக தலைமைக்கு ஏற்புடையதா? திசைதோறும் தமிழ் பரப்பிய கலைஞரின் மனசாட்சி மன்னிக்குமா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியினுடைய பேச்சை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
இன்னும் பல பெண் தலைவர்கள் அந்த இயக்கத்தில் இருக்கீங்களே, தொடர்ச்சியாக ஒவ்வொரு மேடையிலும் தாயை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல் அந்த மனிதன் பேசிக்கிட்டே இருக்கிறார். அது ஏதோ ஒரு பெரிய ட்ரேட்மார்க் மாதிரியும் சிக்னேச்சர் மாதிரியும் அந்த சொல்ல சொல்லி பேசி எல்லாரும் கைத்தட்டி விசில் அடித்து அது என்ன சொல்? தாயை இழிவுபடுத்தும் சொல். சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தி சாதியை, மதத்தை, பெண்களை, மண்ணை, மொழியை இழிவுபடுத்தக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பேச்சை அந்த கட்சியினுடைய பெண் தலைவர்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் காதுபட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்வீர்களா? பொது நிகழ்ச்சிகள் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? மீண்டும் மீண்டும் இதை எப்படி அனுமதிக்கிறீர்கள்? சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் நபிகள் நாயகனாரினுடைய பொன்மொழிகளை இதயத்தில் ஏந்தி செல்லுமிடமெல்லாம் அவர்தம் பெருமை பரப்பி வரக்கூடிய அந்த தூய இஸ்லாமியர்களை இத்தனை இழிவாக பேசிய பிறகும் எப்படி சுதந்திரமாக இந்த மனிதன் வெளியே நடமாடி கொண்டிருக்கிறார்? கிறிஸ்தவர்கள் மீது இப்படி வன்மத்தை கொட்டக்கூடிய வன்ம குடோன் எப்படி வெளியில் நடமாடி கொண்டிருக்கிறார்? இவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஒரு திரைப்பட விழால ஒரு நடிகர் ஒரு நடிகையை பத்தி தவறா பேசினா திமுக கழகத்திலிருந்து அவரை கட்சியில் விட்டு நீக்கினீங்க. ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு வாய்ப்பிலும் தப்பு தப்பா தவறாக ஆபாசமடையை கொட்டி கொண்டு இருக்கிற இந்த மனிதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கைது பண்ணீங்களா? கட்சியை விட்டு நீக்கினீங்களா? சிறையில் தள்ளினீங்களா? எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கீங்கன்னா அப்படியானால் இதையெல்லாம் ஏவி விட்டு இப்படி பேசு என்று சொல்லி கொடுத்து அனுப்புவதை நீங்க தானா? இதே மனிதர் ஒரு மேடையில் என்ன சொல்றாரு? நான் இன்னும் பேசுவேன், பெரியவர் முறைக்கிறாரு, மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சொல்றாரு. சின்னவர் நீ பேசு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாருன்னு இது ஒப்புதல் வாக்கு மூலம். மதிப்பிற்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறாரா? இதுதான் நீங்கள் முன்னெடுக்கும் அரசியலா? எங்களுடைய தலைவர் கண்ணியமாக பேசுங்கள் என்று கட்டளையிட்டதால அந்த கண்ணியத்தின் பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். உங்களைப் போல பேச தெரியாமல் நாங்கள் இல்லை, அப்படி பேசக்கூடாது என்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடுமே. ஏதோ ஒரு மேடை ரெண்டு மேடை வரிசையா தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இது அஜெண்டா, இது ப்ரொபகண்டா. நீ பேசு, நான் இப்படித்தான் பேச விடும்னு. இது மேடை நாகரிகமா, அரசியல் நாகரிகமா? அரசியல் பேச வேண்டிய இடத்தில் ஆபாசம் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இது கண்டிக்கத்தக்கது இல்லையா? இது ஒரு பேச்சாளர் பேசினா போய் தலைவர்கள்கிட்ட நம்ம முறைப்பாடு செய்யலாம். பல இடங்கள்ல தலைவர்களே அப்படிதான் பேசுறாங்க. திமுகவை விமர்சிச்சா கல்லறை, சாவு, இந்த உருட்டல் மிரட்டல், கொலை மிரட்டல், அச்சுறுத்தல் காலம் காலமாக நீங்கள் செய்து வந்த அரசியலினுடைய முகம் இழுக்க தொடங்கிருச்சு. இதை தான் வடநாட்டுல பாஜக பண்ணுது, அதையே தமிழ்நாட்டுல நீங்க பண்ணா பாஜகவுக்கு திமுக என்னையா வித்தியாசம்? தங்களை விமர்சனம் செய்பவர்களை எல்லாம் பல்வேறு வழக்குகளில் கைது செய்வது பாஜகவுக்கு வழமை. கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களை திமுகவும் கைது செய்திருக்கிறது. இதுதான் திமுகவினுக்கு பெருமையா?
விமர்சனம் சொன்னா பத்திரிகையாளரை கூட கைது பண்ணுவீங்க, வன்மத்தை கூட்டனா சொந்த கட்சி பேச்சாளர்னு கைது பண்ண மாட்டீங்கன்னா இது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? ஏன் இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ்? குறைந்தபட்சம் கட்சியை விட்டு நீக்கி கண்டித்து இப்படி பேசக்கூடாதுன்னு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாராச்சும் சொன்னீங்களா? நீங்க எதுவுமே எதிர்வினை செய்யலனா இதையெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்ததா அந்த ஆள் பேசுறாருன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த ஆள் ஒப்புதல் வாக்கு மூலம் சொன்னதை போல நீங்களும் ஒப்புக்கொண்டு சென்று விடுங்கள். தூய அரசியலை மேற்கொள்வதற்காக களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை அரசியல் தலைவர்கள் நாங்கள். நீங்க முதல் தலைமுறை தொழிலதிபர்களை பார்த்திருப்பீங்க, மாணவர்களை பார்த்திருப்பீங்க, முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் இன்று களத்தில் இறங்கியிருக்கிறோம். இவர்களுக்கு ஒரு பாடத்திட்டம் போல, ஒரு செயல் திட்டம் போல மிகவும் நாகரிகமாக நனிநாகரிக அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒப்பற்ற தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய். அவரை அவன் என்றும் இவன் என்றும் உரிமையில் பேசுவதால எங்களுக்கு எந்த சிறுமையும் கிடையாது. மாறாக நீங்கள் வாக்குகளை இழந்து கொண்டே வரீங்க. எங்களோடு சம்பந்தப்படுத்தி சிறுபான்மை மக்களை மீண்டும் மீண்டும் இழிவுபடுத்துவதால அந்த அப்பாவி மக்கள் இன்னும் சிறுமை அடைஞ்சு போறதில்லை. ஆனா அதற்கு பதிலாக அவர்களிடம் இருந்த நம்பிக்கையை நீங்க இழந்துகிட்டு இருக்கீங்க. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தும் ஆபாச வார்த்தைகளை இனியும் தொடர்ந்து பேசிவிட்டுக் கொண்டிருந்தால் அது உங்கள் கட்சிக்கல்ல, அரசியலுக்கே அழகு அல்ல, அது ஜனநாயகமே அல்ல, அது ஒரு மனித தன்மையே அல்ல. இதை போன்ற பேசக்கூடிய ஜீவன்கள் மனிதர்களே அல்ல. குழந்தைகள் விளையாடக்கூடிய மரப்பாச்சி பொம்மைக்கு கூட மாறாப்பு போட்டு கொடுத்து மானத்தையும் மரியாதையும் வலியுறுத்தக்கூடிய கூட்டம் தமிழ் கூட்டம். மண்ணில் இருந்து காவிரி கரையில் இருந்து வண்டல் மண்ணை எடுத்து அடிப்பாகம் செய்து நடுப்பாகம் செய்து நிழலில் மூன்று நாட்கள் வெயிலில் மூன்று நாட்கள் காய வைத்து எந்த பக்கம் உந்தி தள்ளினாலும் மீண்டும் எழுந்து நிற்கிற தன்னம்பிக்கை பொம்மைகளாம் தலையாட்டி பொம்மைகளை செய்யக்கூடிய இனம் இந்த தமிழினம். மானம், மரியாதை, தன்னம்பிக்கை, தமிழ் உணர்வு இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த திராவிட மேடைகளில் விஷமம், வன்மம், ஆபாசம் கொட்டி கிடக்கிறது. தயவு செய்து பொறுப்பாளர்கள் கொஞ்சம் சுத்தம் செய்யுங்கள். இல்லை என்றால் உங்களை மக்கள் சுத்தம் செய்யக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த பிரச்சனை குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? நாகரிகமா கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்தெல்லாம் நாம் பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.